இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சந்திரன். கடகராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனதாலும் சரி உடலாலும் சரி நல்ல ஒரு தூய்மையான உள்ளம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். தாய் அன்புக்கு நிகரான ஒரு அன்பு காட்டக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுடைய வாக்கு சாதுர்த்தியம் ரொம்ப சிறப்பு. இதுதான் செய்ய முடியும், இதுதான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். லட்சியவாதிங்க, கடுமையான உழைப்பாளிகள், போராடும் குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட புதிதாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு செய்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. கற்பூர புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்ல ஒரு கூர்மையான அறிவு கூர்மை நிறைந்தவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ராசியில் பிறந்தவங்களாலும் செல்வ செழிப்பே இல்லைனா கூட அந்த செல்வ செழிப்பை பெறணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. தண்ணீரில் அதிக நேரம் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தண்ணீரை கண்டா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சிறு குழந்தைங்க போல் தண்ணியில் இறங்கி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. நண்பர்களுடைய சின்ன சின்ன விரோதங்கள் இவங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ தான் க்ளோஸ் நண்பராக பழகினாலும் அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடைஞ்சல் பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரும். சற்று பலவீனமான உடல் அமைப்பு கொண்டவங்களாக இருந்தாலும் கூட சண்டைன்னு வந்துட்டாங்கன்னா நல்லா அப்படி கம்பீரமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமாக செயல்படுவாங்க. கவனக்குறைவு இவங்களுக்கும் கொஞ்சம் அதிகமாக வரும். எதனால் அப்படின்னா ஒரு விஷயத்தில் அதிகமாக வந்து ஆர்வமாக நுணுக்கமாக ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது நடக்குது அப்படின்னா கவனிக்க மாட்டாங்க. மைண்டு ஃபுல்லாகவே அந்த இடத்த பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் இவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் மறதி போன்ற பிரச்சனைகளும் இவங்களுக்கு வரும். சரி, இவங்களுக்கு இந்த வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு விரதம் இருந்து பெருமாளையும் சனி பகவானையும் வழிபட்டீங்க அப்படின்னா அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் மறக்காமல் செய்யுங்க. அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீட்டில் தளிகை போடுவாங்க. அந்த தளிகையில் ஒரு பச்சரிசி மாவு விளக்கு போட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அயனசைன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் மாற்றம் பெற இருக்கிறதுனால கேத்திரம் ரொம்ப பலமாக இருக்குது. சுப பலன்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்ட பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. எதிர்பாராத திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகளும் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய செலவு எதுவும் ஏற்படாது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வராது. செலவு செய்யும்போது கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. தொழிலில் வியாபாரம் தொடர்பான சின்ன சின்ன விவகாரங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்வான ஒரு காலகட்டமாக நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆர்டர்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்திருக்கும். இனி வருகின்ற நாட்களில் அது எல்லாம் சரியாகும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு சீரான பாதையை இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு வகுப்பீங்க. அது ஓரளவுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய பொறுப்பும் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக கூடும். அதோடு கூட அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிரிந்து சென்ற உறவுகள்லாம் உங்களை தேடி வரும். உங்களை விட்டு போன அந்த பதவியெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் மீண்டும் உங்ககிட்ட வந்து சேரும். நல்ல ஒரு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடகராசி பெண்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு வாக்குறுதியுமே இந்த காலகட்டத்தில் கொடுக்க வேண்டாம். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கூட வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு அதை அந்த டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு கூட சக மாணவர்கிட்டையும் பேசும்போது சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகும். உங்களுடைய மனோதைரியம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புத்தி தெளிவாக இருக்கிறதுனால நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். தொழில் தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருக்கிற உறவுங்கிட்ட மட்டும் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். இந்த பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் உறவினர்கள் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பிள்ளைங்க கூட உங்களுடைய மனம் மகிழ்கிறபடி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை செய்வாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். ரொம்ப நாளாக திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் சந்திரனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனம் ரொம்ப தெளிவாக இருக்கும். பொருள் சேர்க்கையும் உண்டாகும். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறையில் சந்திரனை வணங்க மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன். அதனால் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சந்திரனை வழிபட்டுட்டு வாங்க. மூன்றாம் பிறையை மறக்காமல் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு 3 5 7 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வர மாதிரி வணங்கி பாருங்கள். மூன்றாம் பிறையை மட்டும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப படிப்படியாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செஞ்சு பாருங்கள். சரி, அதோட கூட இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடையும் தொடர்ந்து செய்யுங்க. நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டுடுவாங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளையும் சரி நம்மளுடைய சன்னதியும் சரி காக்கக்கூடிய தெய்வம். அதனால் மறக்காமல் குலதெய்வத்தையும் வாரத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். Thank you.